நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. விளக்கம்: ஒழுக்கத்தில் உறுதியான துறவிகளின் பெருமை சான்றோர் நூலில் விருப்பமுடனும் உயர்வாகவும் இடம்பெறும்.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பிரபல ரவுடியின் மகன் உள்பட 3 பேர் கொலை. முன்விரோதம் காரணமா என போலீசார் விசாரணை. உரிய அனுமதியின்றி இயங்கிய தங்கும் விடுதிகள். போலீசார் அதிகாரிகள் திடீர் ஆய்வு. பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம். ஆசை வார்த்தை கூறி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிடம் ரூபாய் 1.64 கோடி online இல் மோசடி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நகரப்பகுதியில் குடியிருப்புகள் அதிகமுள்ள பகுதியில் 3 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் அங்குள்ள பாழடைந்த வீட்டில் 3 பேர் ரத்த வெள்ளத்தில் கிடப்பதாக அங்கிருந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்த நிலையில் காவல்துறை விரைந்து வந்து சோதனை மேற்கொண்டதில் அங்கு 2 பேர் வெட்டு காயங்களுடன் உயிரிழந்த நிலையிலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிடந்ததை அடுத்து படுகாயமடைந்த அவரை உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உழவர்கரை பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தஸ்தான் மகன் ரிஷி, திடீர் நகரை சேர்ந்த தேவா ஆகியோர் கொலை செய்யப்பட்டதாகவும் ஜே ஜே நகரை சார்ந்த ஆதி படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆதியும் உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த 3 கொலை சம்பவம் குறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு டிஏஜி சத்யம் சுந்தரம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், மோப்ப நாய்கள், தடவியல் ஆய்வாளர்கள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர்கள் அவர்களது நண்பர்களுடன் இப்பகுதியில் அமர்ந்து இரவு முழுவதும் மது அருந்தி உள்ளதாகவும் அதில் ஏற்பட்ட தகராறில் கொலை நடந்திருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் குடியிருப்பு பகுதியில் 3 நபர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த கொலை செய்யப்பட்ட உறவினர்கள் கதறி அழுத சம்பவம் அங்கிருந்தவர்களை கண்கலங்க செய்தது.
காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தி இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவத்தை கண்டித்தும், துப்பாக்கி சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும், மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசால் 40 லட்சம் அபராதம் மற்றும் 9 மாதம் சிறை தண்டனை விதித்து இலங்கை சிறையில் உள்ள படகு ஓட்டுநரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி அரசை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடற்கரை சாலையில் 1000க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ், விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளியம்மாள், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் அமைப்புகளை சார்ந்தோர் கலந்து கொண்டனர். இதில் காரைக்கால், நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கலந்து கொண்டு இலங்கை அரசு மற்றும் இந்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது மீனவர்கள் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அவர்களை பேச்சுவார்த்தை செய்து போலீசார் கலைத்தனர். மேலும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையை கண்டித்து இன்று 4வது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி காந்தி வீதியை சேர்ந்தவர் பிரசன்னராஜ் அண்ணாதுரை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக உள்ளார். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் online பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறினார். இதை நம்பி மர்ம நபர் கூறியபடி பங்கு சந்தையில் பல்வேறு தவணையாக 1,64,50,000 செலுத்தினார். அதற்கான லாபத்தொகையாக ரூபாய் 5 கோடி காட்டியுள்ளது. ஆனால் லாப பணத்தை எடுக்க முடியவில்லை. மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே online மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்தது. புகாரின் பேரில் புதுச்சேரி cybercrime போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அரசானது மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகின்றது என்று 70 வயது மேற்பட்டவர்களுக்கான காப்பீடு திட்ட துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் வய வந்தனா திட்டம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாரத பிரதமர் மோடியால் துவக்கி வைக்கப்பட்டு நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் 70 வயது மற்றும் 70 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கான காப்பீடு திட்டம் இன்று புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் துவக்கப்பட்டது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்று 70 வயது மூத்தவர்களுக்கு ஆயுஷ்மான் அட்டையை வழங்கினார். இதில் புதுச்சேரி மட்டும் 8242 நபர்கள் பதிந்துள்ளனர். இதில் உரையாற்றிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், பாரத பிரதமர் மோடி கொண்டு வந்த இந்த திட்டத்தால் மூத்த மக்கள் அனைவரும் பயன்பெற்று வருகின்றனர் என்றும், புதுச்சேரி மாநிலம் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகின்ற மாநிலமாக தற்போது திகழ்ந்து வருகின்றது என்று தெரிவித்தார்.
கேட்டார், உனக்கு எங்கே போகணுன்னு. நான் சொன்னேன், புதுச்சேரின்னு சொன்னேன். ஏன்னு சொல்கிறேன்? நான் சொன்னேன், சார், எனக்கு 70 வயசாச்சு. ஸோ எனக்கு இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எனக்கு நல்ல ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருக்கணும். இப்போ என்னோட மனசில் ஜிப்மர் தான் இருந்தது. இங்கே வந்து தான் தெரிஞ்சது, ஜிப்மரை தவிரையும் இன்னும் ஒரு 8 மெடிக்கல் காலேஜ் இங்கே சின்ன பாண்டிச்சேரியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆள் முழுக்க ஒரு ப்ரையாரிட்டி பாருங்கள். Medical facilities is a priority at a later part of a life.
கோட்டக்குப்பத்தில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு வழங்க வேண்டிய தாட்கோ வணிக வளாக கடைகளை அரசு வழங்காததால் கடைகளில் பூட்டை உடைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி நகராட்சியை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே 1997ஆம் ஆண்டு வணிக வளாக கட்டிடம் ஆதி திராவிடர் மக்கள் மேம்பாட்டிற்காக அந்த கடைகள் கட்டப்பட்டு 29 ஆண்டுகளாகியும் இதுவரை பயனாளிகளுக்கு வழங்கவில்லை. 10 கடைகளை கொண்ட வணிக வளாகத்தில் காய்கறி, பழக்கடைகள் உள்ளிட்ட வியாபாரங்கள் செய்து கொள்ள ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கோட்டக்குப்பம் ஆதி திராவிடர் மக்கள் திமுக அதிமுக ஆட்சி காலத்தில் பலமுறை கோரிக்கை வைத்தும் வணிக வளாக கடைகள் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று பூட்டப்பட்டிருக்கும் வணிக வளாகத்தை திறக்கும் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியது. நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள வணிக வளாகம் அருகே நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் காய்கறி மூட்டைகளை வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் பூட்டப்பட்டு கிடக்கும் வணிக வளாக இரும்பு ஷட்டரின் பூட்டுகளை சுத்தியால் கற்களை கொண்டு உடைத்து திறந்தனர். விசிகவினர் வணிக வளாகத்திற்கு உள்ளே வராதபடி போலீசார் தடுப்பு கட்டைகள் அமைத்திருந்தனர். பேரிக்காடுகளை தாண்டி உள்ளே வந்த விசிகவினரை இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்திய பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பொழுது வணிக வளாக கடைகளின் ஷட்டர்களின் பூட்டை உடைத்து திறந்து அங்கு ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த காய்கறிகளை விற்பனை செய்து போராட்டம் நடத்தினர். பின்னர் இங்கிருந்து நகராட்சி அலுவலகத்திற்கு சென்ற போராட்டக்காரர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு மணி நேரம் நடந்த போராட்டத்தில் அந்த பகுதியை போர்க்களம் போல காட்சியளித்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட கோட்டக்குப்பம் விசிக நகர செயலாளர் சத்தியமூர்த்தி, வக்கீல் ராமதாஸ், தமிழ்வளவன், முருகையன், முருகன், காளிதாஸ், ஆட்டோ சங்கர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட விசிகவினரை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.
உரிய ஆவணமின்றி இயங்கும் தங்கும் விடுதிகளில் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் அதிகாரிகளுடன் ஆய்வு. புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா தலத்தில் சிறந்து விளங்கி வருகிறது. இங்கு தினமும் வெளிநாடு வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். புத்தாண்டு, கிறிஸ்துமஸ், தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட தினங்களை கொண்டாட சுற்றுலா பயணிகள் தேடும் முதல் மாநிலமாக புதுவை உள்ளது. அதிலும் தெற்கு பகுதியிலுள்ள சுற்றுலா தலமான அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட நோனாங்குப்பம் படகு குழாம், சின்ன வீராம்பட்டினம், ஈடன் கடற்கரை, புதுக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகள் என பல விடுதிகள் இயங்கி வருகிறது. 2025ஆம் ஆண்டின் சிறந்த 30 இடங்கள் பட்டியலில் உலக அளவில் புதுச்சேரி கடற்கரை இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. இதனை மையமாக வைத்து வார இறுதியில் விடுமுறையை கொண்டாட வரும் சுற்றுலா பயணிகளை இழுக்கும் விதமாகவும் வருவாயை ஈட்டும் விதமாகவும் அரசின் உரிய அனுமதியின்றி கடற்கரை அருகே உள்ள வீடுகளும் தங்கும் விடுதிகள் மற்றும் உணவகங்களாக மாறி வருகிறது. மேலும் இதுபோல் 15க்கும் மேற்பட்ட தங்கும் விடுதிகள் கொம்புயின் பஞ்சாயத்தின் அனுமதி பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் போதிய பாதுகாப்பு வசதி இல்லை. முன்பு குறைந்த கட்டணம் வாங்கியவர்கள் தற்பொழுது அதிக அளவில் வாங்குகின்றனர். பல இடங்களில் அறிவிப்பு பலகைகள் இல்லாமல் online மூலமே விடுதிகளுக்கான பதிவு நடைபெறுகிறது. இதனால் அரசுக்கும் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதில் புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் தங்கும் விடுதி முறையான ஆவணமின்றி போலி பத்திரம் மூலம் அனுமதி பெற்று விடுதி நடத்தி வருவதாக பல்வேறு தரப்பினர் கொம்புயின் பஞ்சாயத்து உள்ளிட்ட பல துறைகளுக்கு புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் புகார்களுக்கு பல்வேறு காரணங்களை கூறி திருப்பி அனுப்புவதாகவும் கூறப்பட்டது. இதனால் நேற்று கொம்புயின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் அதிகாரிகள் அனைவரும் அனைத்து தங்கும் விடுதிகளையும் ஆய்வு செய்தனர். ஆய்வினை அடுத்து அனுமதி பெறாத சில தங்கும் விடுதிகளின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதனையடுத்து விளம்பர போர்டுகள் அனைத்தையும் அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் இன்னும் அரசின் அனுமதியின்றி இந்த விடுதியை நடத்த மாட்டோம். அப்படி நடத்தும் பட்சத்தில் அரசின் மூலம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்ற உறுதிமொழி பத்திரத்தின் மூலம் எச்சரிக்கை விடுத்தனர். உளவாய்க்காலில் உள்ள சௌந்தர்யா கார்டன் மற்றும் வெற்றிவேல் நகர் ஆகிய பகுதிகளுக்கு சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட உளவாய்க்காலில் உள்ள சௌந்தர்யா கார்டன் மற்றும் வெற்றிவேல் நகரில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதிக்கு சாலை அமைத்து தர வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ.கே. சாய் ஜெய் சரவணகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய் ஜெய் சரவண வில்லியனூர் கொம்புயன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 43,93,000 மதிப்பீட்டில் சௌந்தர்யா கார்டன் பகுதிக்கும், ரூபாய் 15,84,000 மதிப்பீட்டிலும் வெற்றிவேல் நகர் பகுதிக்கும் விபிஎம் சாலை அமைப்பதற்கான அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தால முரளி, கட்சி நிர்வாகிகள் முருகவேல், சபரி, கலியமூர்த்தி, மனோகர், ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கொசு தொல்லையை கட்டுப்படுத்த கோரி கொசு வலைக்குள் நின்று பொதுமக்கள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கொசு மருந்து அடிக்க நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறைக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் உழவர்கரை தொகுதி முழுவதும் கொசுக்களை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை மற்றும் உழவர்கரை நகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பூமியான்பேட்டை சந்திப்பில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கொசு வலைக்குள் நின்று கொண்டு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர்.
விரைவில் எடுத்திடு. நிம்மதியான தூக்கத்தை கொடுத்திடு. நீங்கள் மட்டும் நிம்மதியாக வாழ வேண்டுமா என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துள்ளோம். ஆணையரே, ஆணையரே, உடனடியாக நடவடிக்கை எடுத்திடு.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கண்டாக்டர் தோட்டம் பகுதியில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் 450க்கும் மேற்பட்ட அரசு குடியிருப்புகள் உள்ளது. குடியிருப்புகளில் ஸ்மார்ட் சிட்டி நிதி உதவியுடன் ரூபாய் 5 கோடி செலவில் புதுப்பித்தல், புனரமைத்தல் மற்றும் பராமரித்தல் போன்ற பணிகள் நடைபெற்று வந்தது. இப்பணிகள் சரிவர நடைபெற்றுள்ளதா என்பதை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு மேற்கொண்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஸ்மார்ட் சிட்டி திட்ட அதிகாரிகளும் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளும் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பரீட்சைக்கு பயமேன் என்ற புத்தகத்தை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam மாணவிகளுக்கு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைசியாள் வீதியில் உள்ள சுசிலாபாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 12ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு பயமின்றி தேர்வை எதிர்கொள்ளும் விதமாக பரீட்சைக்கு பயமேன் என்ற புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுதிய அந்த புத்தகத்தை புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam மாணவிகளுக்கு வழங்கி தேர்வில் அதிகப்படியான மதிப்பெண்களை எடுக்க வேண்டும், பயமின்றி பரீட்சையை எழுத வேண்டும் என்று நம்பிக்கையை கொடுத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில சமூக ஊடக பொறுப்பாளர் ஸ்ரீ மகேஷ் ரெட்டி, ராஜ்பவன் தொகுதி அமைப்பாளர் நாகராஜ் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர் ராஜவேலு சுகந்தி மற்றும் இருபால் ஆசிரியர்கள், மாணவியர் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகி மீரா தீனதயாளன் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam முன்னிலையில் தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார். புதுச்சேரியில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகி மீரா தீனதயாளன் இவர் பல்வேறு சமூக பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா முத்துமாரியம்மன் கோவில் வீதியிலுள்ள சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam முன்னிலையில் மீரா தீனதயாளன் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து கட்சியில் இணைந்த மீரா தீனதயாளனுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் துண்டு அணிவித்து சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்பாக பணியாற்ற வேண்டுமென அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நலசங்கத்தின் சார்பில் முதலமைச்சர் கடந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அளித்த வாக்குறுதி அடிப்படையில் அனைத்து வாரிசுதாரர்களுக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து பணி நியமனம் செய்ய வலியுறுத்தி நான்காவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுகாதாரத்துறை வாரிசுதாரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் சம்பா கோவில் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சுகாதார சம்மேளன தலைவர் முனுசாமி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ஜவஹர், துணைத் தலைவர்கள் கிரி, சதீஷ், துணை பொதுச் செயலாளர்கள் ஹரிதாஸ், ஜெகநாதன் மற்றும் அமைப்பு செயலாளர் கலைவாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுகாதார சம்மேளன கௌரவ தலைவர் கீதா, சம்மேளன ஆலோசகர் சீதாராமன், அமைப்பு செயலாளர் கலியபெருமாள், செயலவை உறுப்பினர்கள் சரவணன், நந்தகோபால், சத்யா உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் பொருளாளர் மணிவாணன் நன்றி கூறினார். போலி பத்திரம் என்று பிரச்சினையை திசை திருப்பி 40,000 சதுரடி இடத்தை அபகரிக்க காங்கிரஸ் பிரமுகர் முயற்சி. காங்கிரஸ் பிரமுகருக்கு சொந்தமான இடத்தை யாரும் அபகரிக்கவில்லை என இடத்தின் உரிமையாளர் விளக்கம். புதுச்சேரி உப்பளம் கோலாஸ் நகரை சேர்ந்தவர் முகமது இட்ரித், அவரது மகன் முகமது அனீப். இவருடைய மனைவியான ஹச்சிதா பீவிக்கு சொந்தமான இடம் அரியாங்குப்பம் பைபாஸ் சாலையில் உள்ளது. இந்த இடத்திற்கு அரசின் BBA approval பெற்ற முகமது அனீப் 4 பிரிவாக பிரித்து கடந்த 2008 மற்றும் 2011ஆம் ஆண்டு தனியார் நிறுவனத்திடம் விற்பனை செய்துவிட்டார் எனவும், தற்பொழுது மீண்டும் போலி பத்திரம் மூலம் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க இடத்தின் உரிமையாளரான முகமது அனீப் முயற்சி செய்வதாக காங்கிரஸ் பிரமுகர் ஐயப்பன் குற்றம் சாட்டியிருந்தார்.
இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த இடத்தின் உரிமையாளர் முகமது அனீப் கூறும்பொழுது, 1,18,000 சதுர அடி கொண்ட இடத்தில் தனியார் நிறுவனம் அதில் கட்டுமான பணியை மேற்கொள்ள முடியாமல் பாதியில் விட்டுவிட்டு வெளியேறிவிட்டனர். இடத்திற்கு வாங்கப்பட்ட PBA approval 2013ஆம் ஆண்டு காலாவதி ஆகிவிட்டது. அந்த நிறுவனம் வங்கியில் அடமான வைத்ததன் அடிப்படையில் ஏலத்திற்கு வந்த இடத்தில் காங்கிரஸ் பிரமுகரான ஐயப்பன் வெறும் 22,000 சதுர அடி மட்டுமே வங்கி மூலம் அடிமாட்டு விலைக்கு வாங்கியிருந்தார். மேலும் அந்த இடத்தில் உள்ள 4 பிரிவுகளுக்கும் 40,000 சதுரடி பொது வழியாக பயன்பாட்டில் இருந்து வந்தது. தற்பொழுது 22,000 சதுரடி இடத்தை வாங்கிய காங்கிரஸ் பிரமுகர் ஐயப்பன் 40,000 சதுரடி இடத்தையும் வேலி போட்டு தனக்குதான் சொந்தம் என்று ஆக்கிரமிக்க முயற்சிக்கிறார். ஐயப்பனுக்கு சொந்தமான 22,000 சதுரடி இடத்தை யாரும் ஆக்கிரமிப்பு செய்யவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் 40,000 சதுரடியை இடத்தை சுற்றி ஏன் ஐயப்பன் வேலி அமைக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார். ஏற்கனவே இவர் மீது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்ட கட்சி மேலிடங்களுக்கும் துணைநிலை ஆளுநர், முதல்வர், காவல்துறை உயர் அதிகாரிகள், வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கும் இவர் மீது புகார் கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தான் ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர் என்பதால் தன்னை அடியாட்கள் மூலம் மிரட்டி தனக்கு சொந்தமான 40,000 சதுரடி இடத்தை அபகரிக்க முயற்சி செய்கிறார் என்று குற்றம் சாட்டினார். மேலும் அரியாங்குப்பம் பைபாஸ் சாலையில் உள்ள அந்த இடத்தை தனக்குதான் சொந்தம் என்று இடத்தின் உரிமையாளரும் இடத்தை வாங்கியவரும் மாறி மாறி அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுவை கலை இலக்கிய வளர்ச்சி தமிழ் மன்றத்தின் சார்பில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. புதுவை கலை இலக்கிய வளர்ச்சி தமிழ் மன்ற 15வது நிகழ்ச்சி புதுவை தூயமேரி இருதய மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மன்ற நிறுவனர் VP மாணிக்கம் எழுதிய உலகை உயர்த்திய அரசியல் தத்துவ மேதைகள் என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. முன்னதாக படைப்பாளி பைரவி தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் ஆளுமை என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. பின்னர் பேராசிரியர் அசோகன் நூலை அறிமுகம் செய்து பேசினார். கவியரங்கில் பங்கேற்றவர்களுக்கு பள்ளியின் முதல்வர் மேரி சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். முன்னதாக கவிஞர் பரமேஸ்வரன் வரவேற்றார். விழாவில் கவிஞர்கள் கலா விசு, பாரதி, வேணு ஞானமூர்த்தி, கதிர் முத்துரத்தினம், ஏகாம்பரம், மதன், சுந்தரசேகர், சரஸ்வதி, முகமது அலி ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். விழா முடிவில் கவிஞர் காசி முனியன் நன்றி கூறினார்.
காரைக்கால் நெடுங்காடு உயர்த்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உடல்நிலை சரியில்லாமல் வரும் நோயாளிகளுக்கு சரியான முறையில் மாத்திரைகள் வழங்க ஆட்கள் பற்றாக்குறை இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட புகாரை தொடர்ந்து நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா உடனடியாக நேரில் சென்று ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு உடனடியாக சரி செய்து தருமாறு அறிவுறுத்தினார். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பிரபல ரவுடியின் மகன் உள்பட 3 பேர் கொலை. முன்விரோதம் காரணமா என போலீசார் விசாரணை. உரிய அனுமதியின்றி இயங்கிய தங்கும் விடுதிகள். போலீசார் அதிகாரிகள் திடீர் ஆய்வு. பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம். ஆசை வார்த்தை கூறி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிடம் ரூபாய் 1.64 கோடி online இல் மோசடி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.